சட்டத்தை நீங்க மிகச் சரியாக கையாளணும் அப்படின்னு மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிற பயிற்சி மையங்களே தவறு செஞ்சா என்ன நடக்கும்? இந்த மாதிரி பயிற்சி மையங்கள்ல படிக்கிற மாணவர்கள் நாளைக்கு நிர்வாகத்துல உட்காரும்போது சரியாக நடந்துக்குவாங்களா? என்ன நடந்திருக்கு டெல்லியில அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. சிவில் சர்வீசஸ் இந்த குடிமை பணி தேர்வுகளுக்கு இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் சென்டர்ஸ், பயிற்சி மையங்கள் இருக்கு. இதுல டெல்லி கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா டெல்லியில நிறைய மாணவர்கள் இங்கிருந்து போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும். ஒருவேளை அங்க போனா நமக்கு வந்து இன்னும் நல்லா வந்து நம்மளால நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிக்க முடியும், நம்மளால ஈஸியா கிளியர் பண்ண முடியும்னு சொல்லி நிறைய மாணவர்கள் வந்து டெல்லியை நோக்கி படையெடுக்கிறதுங்கிறது எப்போதும் வழக்கம். டெல்லியினுடைய மேற்கு பகுதியில பாத்தீங்க அப்படின்னா பழைய ராஜேந்தர் நகர் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால நிறைய இந்த ஐஏஎஸ் குடிமையியல் பணிகளுக்காக பயிற்சி கொடுக்கிற பயிற்சி மையங்கள் நிறைய இருக்கும். அந்த ஏரியாக்குள்ள நுழைஞ்சாவே இது வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறதுக்காக சிவில் சர்வீசஸ் ஏரியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடியது தான் ராவ் ஐஏஎஸ் பயிற்சி மையம் அப்படிங்கிற ஒரு தனியார் பயிற்சி மையம். இந்த பயிற்சி மையத்துல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. போன வாரம் சனிக்கிழமை டெல்லியில கனமழை பெஞ்சது. அந்த கனமழையின் காரணமாக வெள்ளம் வந்து எல்லா ஊர்களுக்குள்ள நகர்களுக்குள்ள எல்லாமே பூந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த வெள்ளம் வரும்பொழுது பாத்தீங்க அப்படின்னா இந்த ராவ் ஐஏஎஸ் பயிற்சி மையத்தினுடைய வழியிலையும் வந்து உள்ள பூந்துருச்சு. அந்த உள்ள பூந்ததுல 3 மாணவர்கள் இறந்து போயிட்டாங்க. இப்ப இந்த ராவ் ஐஏஎஸ் பயிற்சி மையம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு 6 அடுக்கு மாடி கட்டடம். இந்த 6 அடுக்குக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அடுக்கு மாடிக்கும் வந்து ஒவ்வொருத்தர் வந்து சொந்தக்காரரா இருக்கிறாங்க. இந்த முதல் தளம் இருக்கு இல்லையா, அங்கதான் ராவ் ஐஏஎஸ் பயிற்சி மையம் வந்து நிறுவப்பட்டிருக்கு. இதனுடைய தரைத்தளம் பொதுவாகவே பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா மால் அந்த மாதிரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா கீழே அந்த தரைத்தளத்தை வந்து வாகனம் நிறுத்துறதுக்காகவும் இல்ல வேற ஏதாவது வேஸ்ட் திங்ஸ் நாங்க ஏதாவது சேமிச்சு வைக்கணும்னா அந்த மாதிரி இதுக்காகலாம் வந்து வச்சிருப்பாங்க. இதே மாதிரிதான் ஒரு கட்டடம் கட்டும் பொழுதும் வந்து நம்ம மாநகராட்சி கிட்ட வந்து நம்ம எந்த ஏரியாக்குள்ள வரோமோ அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து நியதி. இந்த ராவ் ஐஏஎஸ் பயிற்சி மையமும் வந்து இந்த தரைத்தளத்திற்காக வந்து மாநகராட்சி கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. அப்போ மாநகராட்சி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த தரைத்தளத்தை வாகனம் நிறுத்தும் இடமாகவோ இல்லது ஏதாவது சேமிப்பு கிடங்காகவோ நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ராவ் ஐஏஎஸ் பயிற்சி மையம் என்ன பண்ணிருக்கு, மாநகராட்சி கொடுத்த அந்த விதியை மீறி தரைத்தளத்துல ஒரு நூலகத்தை அமைச்சிருக்காங்க. அந்த நூலகம் வந்து ஒரு சின்ன அளவிலான நூலகம் கிடையாது. அங்க 150 மாணவர்கள் உட்கார்ந்து படிக்கக்கூடிய அளவுக்கான வசதி இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய இடமாக இருந்திருக்கும்னு பாருங்களேன். அப்ப அந்த 150 மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா அங்க எத்தனை எத்தனை ஆயிரம் புத்தகங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். இப்படி கீழே வந்து அந்த நூலகத்தை வந்து நிறுவுறாங்க. அந்த நூலகத்திற்கு போயிட்டு வர வழி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வழி தான். ஒரு என்ட்ரன்ஸ் ஒரு எக்ஸிட் கிடையாது. ஒரே வழியில தான் நீங்க போகணும், ஒரே வழியில தான் வரணும்னு இருந்திருக்கு. அந்த வழியிலையும் கூட பாத்தீங்கன்னா பயோமெட்ரிக் தான் வச்சிருக்காங்க. ஏன்னா வேற யாரும் வர வேண்டாம், அந்த மாணவர்கள் அந்த இதுல படிக்கிற மாணவர்களே வந்து அவர்களுடைய கைரேகையை பதிச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும்னு சொல்லி பயோமெட்ரிக் முறையை வந்து பதிச்சு நடத்திட்டு இருந்திருக்காங்க. சனிக்கிழமை வெள்ளம் வந்த உடனே மற்ற மாணவர்கள் எல்லாமே தப்பிச்சிட்டாங்க. இந்த பயோமெட்ரிக் இந்த நூலகத்தில் இருக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உள்ள சிக்கிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களால வெளியில வர முடியல. ஏன்னா கரண்ட் வந்து போயிடுச்சு. அப்ப அந்த பயோமெட்ரிக் அந்த சென்சார் வந்து செயல் இழந்துருச்சு. அப்போ உள்ள இருக்கிற மாணவர்களால வெளியில வர முடியல, வெள்ளம் உள்ள போயிட்டே இருக்கு. இதை கேட்டதுக்கு அப்புறமாக தீயணைப்புக்கு எல்லாமே சொல்லியிருக்காங்க. 5 தீயணைப்பு வாகனங்கள், பேரிடர் மீட்பு குழு எல்லாமே வந்து அந்த இடத்துல இருக்கிற மாணவர்களை 20 மாணவர்கள் வந்து உள்ளுக்குள்ள அந்த நூலகத்துல சிக்கி இருந்திருக்காங்க. அதுல 17 மாணவர்களை வந்து உயிரோட மீட்டிருக்காங்க. 3 மாணவர்கள், அதுல 2 மாணவிகள், ஒரு மாணவரை வந்து இறந்த உடல்களை தான் வந்து மீட்க முடிஞ்சது. இந்த 3 பேருமே வந்து டெல்லியை சார்ந்தவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒருத்தர் வந்து தெலுங்கானாவையும், மற்றொருவர் வந்து உத்தரப்பிரதேசத்தையும், இன்னொருவர் வந்து கேரளாவையும் சேர்ந்தவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அப்பா அம்மால கதறி அழுகிற அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்க முடிஞ்சது. ரொம்ப ஒரு படிக்க அனுப்பின குழந்தையை வந்து இப்படி திருப்பி வெறும் உடல்களை வந்து வாங்கிக்கிறது அப்படிங்கிறது மிக கொடுமையான ஒரு விஷயம். இப்போ இந்த மாணவர்கள் இறந்ததற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த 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 ஏரியாவில் இருக்கிற பல பயிற்சி மையங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்களை என்ன பண்றாங்கன்னா டெல்லி மேயருடைய வீடு இல்லையா, அதை போய் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறாங்க. எங்களுக்கு இந்த மாணவர்கள் இறந்ததற்கான நீதி வேண்டும், இது வந்து மாணவர்கள் செய்த தவறு கிடையாது, அப்ப அந்த மாணவர்களுடைய இறப்புக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போலீசாரெல்லாம் வந்து பேசுறாங்க. உடனடியாக அந்த பயிற்சி மையத்தினுடைய உரிமையாளரான அபிஷேக் குப்தா, ஒருங்கிணைப்பாளரான தேஷ்பால் சிங், இவங்க எல்லாத்தையுமே கைது பண்றாங்க. அப்புறம் மாணவர்கள் ஒரு வழியாக சமாதானம் அடைஞ்சு திரும்பி போறாங்க. அதுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த விதிமீறல்களை அந்த ஏரியாவிலேயே விதி மீறி கட்டப்பட்டிருக்கும் இல்லையா கட்டடங்கள், அந்த கட்டடங்கள் எல்லாத்தையுமே வந்து சீல் வைக்கிறாங்க, இடிச்சு தள்ளியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வடிகால் அமைப்பை வந்து நிறைய கடைகள் வந்து நிறைய பேர் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. இப்போ ஒரு வடிகால் இருக்குன்னா அந்த வடிகால் வழியாகத்தான் வந்து கழிவு நீர் போகணும். அதை வந்து நான் ஆக்கிரமிச்சு கட்டிட்டேன்னா அந்த தண்ணி எங்க போகும்னு தெரியாம திருப்பி வெள்ளம் வந்து நகருக்குள்ளதான் வரும். அதனால இந்த வடிகால்களை வந்து ஆக்கிரமிச்சதுதான் இதுக்கு காரணம் அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க. அதை இடிச்சும் தள்ளியிருக்காங்க. 13 மையங்களுக்கு சீலும் வச்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் கிட்டையும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் பொதுவா பேசும்போது அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாதுகாப்பற்ற கட்டுமானம் எங்க கிடைச்சதுனாலும், எனக்கு ஒரு சின்ன இடம் கிடைச்சதுனாலும் நான் அதை வந்து எடுத்து கட்டிக்குவேன் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி ஒரு மோசமான நகர திட்டமிடல், ஒரு நகர்னா இப்படித்தான் உள்ள போகணும், இப்படிதான் வரணும் அப்படிங்கிற ஒரு நகர திட்டமிடாமல் எங்க வேணாலுமே எதை வேணாலும் கட்டிக்கலாங்கிற ஒரு மோசமான நகர திட்டமிடல். அதே மாதிரி ஒரு நிறுவனத்துடைய பொறுப்பற்ற தன்மை. இப்ப இந்த 3 பேர் இறந்து போறாங்கன்னா அந்த அந்த இறப்புகளுக்கு யார் பொறுப்பேற்க முடியும்? அந்த தனியார் பயிற்சி ஐஏஎஸ் மையம் தான் வந்து பொறுப்பேற்க முடியும். ஆனா இவர்களுக்கு வந்து நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அங்க படிக்கிற மாணவர்களுடைய அவர்களுடைய உரிமைக்கு வந்து அந்த உயிருக்கு வந்து நாம தான் பொறுப்பு அப்படிங்கிற அந்த ஒரு பொறுப்பற்ற தன்மை தான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்குன்னு பொதுவாக சொல்லப்படுது. இதையே வந்து பார்லிமெண்ட்லையும் பற்றி விவாதிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2015 2014-15ல 2.80 லட்சமாக இருந்த அந்த பயிற்சி மையங்களுடைய எண்ணிக்கை இப்ப 2020-21க்குள்ள 3.8 லட்சமாக, அதாவது 1 லட்சம் வந்து பயிற்சி மையங்கள் வந்து அதிகரிச்சதாக சொல்லியிருக்காங்க. அப்ப எங்க பார்த்தாலும் புற்றீசல் மாதிரி இந்த பயிற்சி மையங்கள் வந்து பெருகிட்டே இருக்கு. ஒரு பயிற்சி மையத்துல சேரணும் அப்படின்னா ரொம்ப எளிமையா வந்து நீங்க போய் நான் சேர்றேங்க படிக்கிறேன்னு சொல்ல முடியாது. அதுக்காக நீங்க பயிற்சி கட்டணம்னு ஒண்ணு கட்டணும். ரொம்ப எளிதான இலகுவான ஃபீஸ் கிடையாது. அது ரொம்ப ஒரு ஹையர் எண்ட் ஃபீஸாக தான் இருக்கும். அதுவும் டெல்லிக்கெல்லாம் படிக்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மாணவர்களுடைய தங்கும் வசதி, ஹாஸ்டல், அதுக்கான ஃபீஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தையோ இல்லை அதை தாண்டியான ஃபீஸ் தான் அங்கெல்லாம் வந்து வசூலிக்கப்படுது. அப்போ இந்த ஃபீஸ்க்காக மட்டும், தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக மட்டுமே வந்து இந்த நிறுவனங்கள்லாம் வந்து பயிற்சி நிறுவனங்கள்லாம் வந்து வேலை செய்கிறதாகும். இல்லாட்டி 1 லட்சம் பயிற்சி மையங்கள் எப்படி வந்து சடனாக இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்துக்கோங்களேன். இதுவும் அது கொரோனா பீரியட். அந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறமா கூட இவ்வளவு பயிற்சி மையங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா பயிற்சி மையங்களுக்கெல்லாம் கடிவாளம் போடுவதற்கு எந்த ஒரு சட்டமும் இங்க இல்லை அப்படிங்கிறதா வந்து நம்ம வருந்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏற்கனவே இந்த மாதிரி ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதுக்கப்புறம் அந்தந்த ஸ்டேட்டினுடைய பயிற்சி மையங்கள், இப்போ நீட்டு, ஜேஇ, இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் பயிற்சி மையங்களா பரவிட்டு இருக்கு. இதுல இன்னொரு நான் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பயிற்சி மையங்கள் எல்லாத்துலையும் கற்றுக் கொடுக்கப்பட்டால் தான் நான் பாஸ் ஆவேன்னு சொல்லி சொன்னா, அப்ப நான் அந்த 12 வருடங்களா இல்ல காலேஜ் தாண்டி காலேஜ் வரைக்கும் நம்ம படிக்கிற படிப்பு எதற்கு அப்படிங்கிறதே டவுட்டா இருக்கு. ஒரு 100 பேர்த்த எடுத்துக்கிட்டோம்னா பாஸ் பண்றவங்கள அதுல 1% இல்ல 2% மட்டும்தான் எந்த பயிற்சி மையங்களுக்கு போகாம எக்ஸாம்ஸ்ல எல்லாம் பாஸ் பண்றாங்க. அப்ப மற்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி தனியா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. அப்ப ஏன் நான் வந்து இந்த எஜுகேஷன், ஸ்கூல் எஜுகேஷனோ காலேஜ் எஜுகேஷனோ நமக்கு என்ன சொல்லித் தருது? இந்த பயிற்சி மையங்கள் எல்லாமே வந்து இந்த பயிற்சி ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வர இல்ல ஒரு ஸ்கூல் முடிச்சுட்டு வர ஒருத்தவங்களால ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத முடியலன்னா அப்ப காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ நமக்கு என்ன சொல்லித் தரப்படுது? அப்ப எங்கேயோ கல்வியில ஏதோ ஒரு இடம் வந்து பின்னாடி இருக்கு அப்படிங்கறத வந்து கல்வியாளர்கள் உணர்ந்திருக்காங்களா? இதை பத்தியெல்லாம் வந்து சமூக ஆர்வலர்களும் கல்வியாளர்களும் இன்னும் பேச பேசத்தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாம் வந்து சட்டம் கொண்டு வரப்படும் அப்படிங்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மத்திய அரசும் பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு உயர்நிலை குழு வந்து போட்டிருக்காங்க. 30 நாட்களுக்குள்ள நீங்க அறிக்கையை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சமர்ப்பிக்க போறாங்க, இந்த பயிற்சி மையங்கள் எல்லாத்துக்கும் என்ன சட்டம் கொண்டு வர போறாங்க, இவங்க எல்லாத்தையுமே ரொம்ப அசால்ட்டா அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு கடிவாளம் வந்து போடணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. பார்க்கலாம் அந்த உயர்நிலை குழு என்ன சொல்ல போறாங்க, இதற்கான சட்டங்கள் என்ன கொண்டு வரப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த இறந்த 3 மாணவர்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். இதுக்கப்புறமும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.